இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மை சீர்குலைக்கப்பட்டு நீர்த்து போய்விட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகரா.
පාතාල නායකයෝ එකිනෙකා මරා ගන්න එක නෙමෙයි මෙතන වැඩේ. නමුත් ඒ තුලින් ඒ ඒ වෙඩි පහරවල් වලට ලක් වෙලා අහිංසක දරුවන් මැරෙන තත්ත්වයක් උදා වෙලා තියෙනවා. අහිංසක ජනතාව මැරෙන තත්ත්වයක් උදා වෙලා තියෙනවා. ඒ තත්ත්වය අනුව අද ජනතාවට බියෙන් සැකෙන් තොරව නෙමෙයි, බියෙන් බියක් සහ සැකයක් ඇතිව තමයි අද පාරේ බැහැලා යන්න වෙලා තියෙන්නේ.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மை சீர்குலைக்கப்பட்டு நீர்த்து போய்விட்டது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் வீதி தடைகள் முற்றாக அகற்றப்பட்டு, மூடப்பட்டிருந்த வீதிகள் திறக்கப்பட்டு, பாதுகாப்பு சாவடிகள் அழிக்கப்பட்டு, பாராளுமன்ற காட்சி கூடம் திருப்தியடைந்ததாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகரா தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மக்கள் அச்சம் மற்றும் சந்தேகமின்றி வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதே பொது பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய கடமையாகும். ஆனால் இன்று இந்த நாட்டில் ஒரு பெரிய கொலை அலை ஏற்பட்டுள்ளது. பாதாள உலகத் தலைவர்கள் ஒருவரை ஒருவர் கொன்று குவிப்பதால் அப்பாவி குழந்தைகளும் மக்களும் கொல்லப்படும் நிலை உருவாகியுள்ளது. அதன்படி இன்று மக்கள் அச்சத்துடனும் சந்தேகத்துடனும் வாழ வேண்டியுள்ளது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த தருணத்திலிருந்து இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மை சீர்குலைந்து நீர்த்து போகச் செய்யப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சாலை தடுப்புகள் முற்றிலும் அகற்றப்பட்டன. மூடப்பட்ட சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. பாதுகாப்பு அறைகள் அழிக்கப்பட்டன. கேலரியை திருப்திப்படுத்த இதுபோன்ற விஷயங்கள் செய்யப்பட்டன. இந்த அரசு வந்தவுடன் இவற்றை அகற்றி குற்றவாளிகளுக்கு ஓரளவு நம்பிக்கை காட்டப்பட்டது. மேலும் பொது பாதுகாப்பு அல்லது தேசிய பாதுகாப்புக்கு உளவுத்துறை மிகவும் முக்கியமானது. உளவுத்துறை மூலம்தான் தாக்குதலுக்கு முன் தாக்குதலை தடுப்பது போன்ற செயல்கள் செய்யப்படுகின்றன. அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலவரப்படி இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் என நல்ல அனுபவமுள்ள ஆறு பேர் இந்த அரசாங்கத்தின் வருகையுடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த அனுபவம் வாய்ந்த புலனாய்வு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டால் புலனாய்வுத்துறை செயலிழந்துவிடும். பின்னர் அது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அத்துடன் இந்த பாதாள உலகத் தலைவன் நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி வேடமிட்டு கொல்லப்படவுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் திரு அனுராத ஜெயரத்ன பாராளுமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து அதற்கமைய அரசாங்கம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக அப்போது தெரிவித்திருந்தது. எனவே இந்த உளவுத்துறை அதிகாரிகளின் இத்தகைய இடமாற்றத்தின் மூலம் எங்களுக்கு பிரச்சினை எழுகின்றது. இவ்வளவு உளவுத்துறை இருந்திருந்தால் இந்த அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் இந்த அரசு ஏன் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கவில்லை? பொது பாதுகாப்பு அல்லது தேசிய பாதுகாப்பு குறித்த இந்த அரசின் அணுகுமுறை எப்படி இருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது. இன்று அச்சுறுத்தல் பயங்கரவாதம் அல்ல, ஆனால் தீவிரவாதம் மற்றும் மத தீவிரவாதம், இனவாதம் இவை அனைத்தும் நேரடியாக தேசிய பாதுகாப்பை பாதிக்கின்றது. நல்லாட்சியின் போது நல்லிணக்கம் என்ற பெயரில் தான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதனால் தான் ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்டது. நல்லிணக்கம் புறக்கணிக்கப்பட்டதாலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அகற்றப்பட்டதாலும் ஏராளமான மக்கள் இறந்தனர். மேலும் இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் போன்ற tamil அரசியல்வாதிகள் காங்கேசந்துறை திஸ்ஸ ஆலயம் ஒன்றில் வந்து நின்று ஆர்ப்பாட்டம் செய்வது மாத்திரமன்றி ஆலயத்தை இடிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இது இனவாதத்தை தூண்டுவது இல்லையா? அத்துடன் யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி தூக்கி எறியப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. அதுவும் இனவாதம் இல்லையா? இந்த அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? இந்த இனவாதம் தொடர்ந்தால் இனக்கலவரங்கள் ஏற்படும். அந்த மோதல் தேசிய பாதுகாப்பை பாதிக்கிறது. இந்த இனவாதத்தை கையாளாவிடில் இந்த அரசாங்கம் பாரிய நெருக்கடிக்குள் தள்ளப்படும். நேற்று முதல் மீண்டும் உயரடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு முறை உயர் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டால் உயர் சாதியினருக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? ஒரு அரசாங்கம் இப்படி கொடுக்கலாம், எடுக்கலாம். அங்குதான் இந்த அரசாங்கத்தின் தேசிய பாதுகாப்பு பற்றிய அறிவு புரிகின்றது. அத்துடன் தனக்கு பாதுகாப்பு தேவையில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பின்னரும் தனக்கு பாதுகாப்போ வீடொன்றோ தேவையில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியிடம் இருந்து வரும் தாழ்வு மனப்பான்மை இந்த நீர்த்த பாதுகாப்பு பற்றியது. முன்னாள் ஜனாதிபதி என்பதால் அவருக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் போது நாட்டுக்கும் நாட்டின் பெருமைக்கும் கேடு ஏற்படும். அதன்படி திரு மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பும் குறைக்கப்பட்டுள்ளது. திரு மஹிந்த ராஜபக்ஷ மற்ற ஜனாதிபதிகள் போல் இல்லை. மேற்கத்திய நாடுகள் சொல்வதை கேட்காமல் முப்பது வருட யுத்தத்தை தோற்கடித்தார். மேற்கத்திய நாடுகள் அவர் மீது கோபம் கொண்டன. அத்துடன் இலங்கையில் உள்ள விடுதலை புலிகள், விடுதலை புலிகளின் அனுதாபிகள், துரோகிகள் மீதும் புலம்பெயர் தமிழர்கள் கடும் கோபத்தில் இருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறான மிகப்பெரிய சவாலுக்கு உள்ளானவர். ஆனால் இன்று அவர் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை குறித்து பேசியுள்ளார். இது மிகவும் வேடிக்கையானது. இந்த வீட்டு வாடகை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு மக்கள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு பற்றி பேசுங்கள். மேலும் இன்று மக்கள் வாழ்வது கடினம்.
மேலும் இந்த புலனாய்வு அமைப்புகளின் விழிப்புணர்வை வலுப்படுத்துவது அவசியம். உளவுத்துறை அதிகாரிகள் ராஜபக்சேகளுடன் இருந்ததாகவும் மனு வந்ததாகவும் கூறி இடமாற்றம் செய்கிறார்கள் என்றால் அது மிகவும் மனச்சாட்சிக்கு விரோதமான செயலாகும். நல்லாட்சி காலத்தில் புலனாய்வு அமைப்புகள் செயல் இழந்திருந்ததால் ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது. இன்றும் இதுபோன்ற செயல்கள் நடந்தால் மேலும் மோதல்கள் உருவாகலாம். எனவே புலனாய்வு அமைப்புகளை பலப்படுத்தி மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். என்றும் என்றும்.